வணக்கம். இந்த வீடியோவில் நாளை 12-4-2025 ரேஷன் அட்டை தமிழகம் முழுவதும் முக்கிய அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமையன்று மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் ஏப்ரல் மாதத்திற்கான மக்கள் குறைதீர்ப்பு முகாம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி நாளை சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையில் நடைபெறும் இந்த முகாமில் பொது விநியோக திட்டம் சார்ந்து பல்வேறு சேவைகள் வழங்கப்படும். இந்த முகாம்களில் குடும்ப அட்டையில் பெயரை சேர்த்தல், பெயரை நீக்கம் செய்தல், முகவரியை மாற்றம் செய்தல், கைபேசி எண்ணை பதிவு செய்தல் அல்லது மாற்றம் செய்தல் போன்ற சேவைகளை செய்து கொள்ளலாம். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற இயலாத மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக அங்கீகாரச் சான்று வழங்கப்படும். பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள் மற்றும் சந்தைகளில் உள்ள குறைபாடுகள் குறித்து புகார்கள் இருந்தால் அவற்றை இந்த முகாமில் தெரிவித்து உடனடியாக தீர்வு பெற பொதுமக்கள் பயன்பெறலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.